யார் இவன்லாம் ஒரு மாப்பிளையான்னு கேட்டவ மாப்பிளம் மாப்பிளா மாப்பிளம்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டான் ஏன்னா பலாயிரம் கோடிக்கு அதிபதி ஆயிடுச்சாரு வியாழக்கிழமை இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் இந்த கவலையை மட்டும் விட்டுட்டேன்னா போதுமா எல்லாமே வெற்றி பெற்று உங்களுக்கு புதன்கிழமை நாள்ல ரொம்ப கேர்ஃபுல்லான தேய் புதன்கிழமை ரொம்ப கேரமான அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள் உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராஜ் மகேசியர் மெட்ரோ ஆன்மீகம் நேர்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு ஏதோ ஒரு வழி கிடைக்காதா நான் வந்து ஜெயிக்க மாட்டேனா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருந்துட்டுருக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் ச எத்தனை நாள் நான் வேலை செய்வேன் நானும் கஷ்டப்பட்டு உழைச்சின்னு இருக்கேன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன் குடும்பத்துக்காக காசு சேர்த்து வச்சுட்டுருக்கேன் ஏதோ ஒன்று வாங்கலான்னு பார்த்தா நகை விலை ஏறிட்டே இருக்குது எதா ஒன்று பண்ணலான்னு நினச்சா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இவ்வளோ பிரச்சனை இருக்குது ஃபேமிலியில் டக்கு டக்குன்னு செலவாயிடுது நான் ஜெயிக்க முடியாதோங்கிற பயம் எனக்கு கைகாலெலாம் நடுங்குது அப்படிங்கிற ஒரு பக்கம் ஜென்ஸுக்கு நிறைய பயங்கள் இருக்குது பெண்கள் ஐயோ நம்ம குழந்தை இருக்குது நல்லா படிக்கணும் நீ காலேஜ் ஃபீஸ் இவ்வளோ இருக்குது இவ்வளோ இது இருக்குது எப்படி நம்ம ஜெயிக்க போகிறோன்னு தெரியலையே இது போன்ற பய உணர்வு அப்படிங்கிறது அடிப்படை வாழ்க்கையிலேருந்து மிகப்பெரிய உயரத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட வந்துடுது ஏன்னா என்ன குழந்த வெளிநாட்டில் போய் படிக்கணும் நல்லா வரணும் நல்லா டாக்டர் ஆகணும் நல்ல ஒரு இன்ஜினியர் ஆகணும் மிகப்பெரிய ஒரு ஒரு தொழிலதிபர் ஆகணும் என்னுடைய தொழிலை அவன் எடுத்ததை கொண்டு வரணும் இப்படி எத்தனையோ விதமான கனவுகள் எதிர்பார்ப்புகள் நான் கஷ்டப்பட்டுட்டேன் சார் என் குழந்தைய கஷ்டப்படக்கூடாது இதுக்காகவே நான் உழைச்சின்னு இருக்கேன் இருபத்தி நாலு மணி நேரம் ஆனால் அது பிரயோஜனமாக மாறணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் ஒவ்வொரு மனிதர் வாழ்க்கையிலையும் வருது இல்லைங்க அப்போ இதுக்கு இப்படி நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் பேசிக்கிட்டே இருக்கோம் பிரயோஜனமாகுமா கிடையாது ஜாதகத்தில் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் இடம் பலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் என்னதான் ஓடினாலும் என்னதான் கனவு கண்டாலும் அதில் ஒரு குறைபாடுகள் இருக்கும் நிறைய பேருக்கு சொல்லலாம் சார் எனக்கு ஃபேமிலியில் விட்டா போதும் சார் நான் ஜெயிச்சுடு என்கரேஜ் பண்ணுறதுக்கே ஆள் இல்லை அப்போ ரெண்டாம் இடம் கெட்டு போயிடுச்சு ரெண்டாம் இட குடும்பம் வாக்கு ஃபினான்ஷியல் பொசிஷன் இரண்டாம் இடம் சம்பாத்தியம் இரண்டாம் இடம் உங்கள் மனித வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இப்போ என்ன சார் இரண்டாம் இடம் இரண்டாம் இடம்னா என்ன ஜாதகத்தில் ரெண்டு இடத்த ரெண்டாம் இடமாக எடுத்துக்கலாம் ஒன்று பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் லக்னம்னு போட்டிருக்கோம் அந்த லக்னத்தை வந்து ஒன்று அடுத்து இரண்டாம் இடம் இது ஜாதக கட்டத்தில் இருக்கும் எனக்கு லக்னம்லாம் தெரியாது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் உங்கள் ராசிக்கு அடுத்த வீடு இது சரியாக இருந்ததுன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் அதனால் அஞ்சு விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ஒன்று சம்பாத்தியம் இன்னொன்று அந்த சம்பாத்தியத்துக்குண்டான கிரகம் என்ன மூணாவது பார்த்துட்டிங்கன்னா அதற்குண்டான தெய்வ வழிபாடு என்ன நாலாவது அதற்குண்டான கோயில் என்ன அஞ்சாவது அந்த வழிபாடு எப்படி பண்ணும் இப்படி பன்னெண்டு ராசிக்கும் வரைக்கும் எந்த இதுலேயும் பார்க்காத ஒரு அற்புதமான விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு இது ஒரு சான்ஸ் எனக்கு கிடச்சிருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குங்கிறதுல சந்தேகம் கிடையாது அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் கும்பராசி நண்பர்களே காலபுருஷத்துவத்தில் பதினோராம் திராசி கும்பராசி கும்பராசிக்கு உகந்த பலம் வாய்ந்த குணம் என்ன நான் எதை மாற்றிக்கணும் சார் சில டைம் பார்த்துட்டேன்னா நம்ம சொன்ன விஷயத்தையே சொல்லிகிட்டு இருப்போம் சொன்னதையே திருப்பி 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 பேசுவோம் அதை முதல்ல கம்மி பண்ணிடணும் பாயிண்ட் நம்பர் ஒன் பாஸ்ட்லேயே இருக்கக்கூடாது ப்ரசென்ட் பியூச்சர்னு ரெண்டெல்லாம் இருக்கு இந்த ரெண்டையும் விஷயம் யோசிக்கணும் பாஸ்ட் நான் ஆக்சுவலி நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா ப்ரசென்ட் ஃபியூச்சர்ல நீங்க இயங்கணும் இதை மட்டும் இயங்கிட்டா கும்பராச என்பர்கள் வசீகரத்தில் ரொம்ப ஸ்ட்ராங் இல்லைங்கிற விஷயத்தை விட்டுட்டு இருக்குங்கிற விஷயத்த யோசிக்காக்கணும் ஒருத்தர் வந்து ரொம்ப மன வருத்தப்பட்டு இருந்தார் என்ன பண்றதே தெரியல சரி ஊருக்கு ஒரு இடம் இருக்கு அங்க போய் வாழலாம் வான்னு சொல்லிட்டு சம்சாரத்தை கூட்டிகிட்டு போனார் கூட்டிகிட்டு போய் சரி வீடு கட்டலான்னு சொல்லி குழியை உண்டு போய் டங்குன்னு ஒரு சவுண்டு கேட்குது என்னடா சவுண்டு இதுன்னா ஒரு சிலை வந்தது இவள் சொந்த பந்தம்லாம் இவளை கவனிக்கிறதே கிடையாது அந்த சிலையை எடுத்த உடனே ஊர்க்காரெல்லாம் கூட்டிட்டா ஐயோ இது பலாயிரம் கோடி போகுமே இது பல நூறு கோடி போகுமேன்னு ஒரே சந்தோஷம் எல்லோரும் வந்தாச்சு சொந்த பந்தங்கள்லாம் வந்துட்டாங்க யார் இவன்லாம் ஒரு மாப்பிள்ளையான்னு கேட்டவா மாப்பிளம் மாப்பிளம் மாப்பிளான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா பலாயிரம் கோடிக்கு அதிபதி ஆகிடுச்சார் ஒருத்தர் வந்து ஆராய்ச்சியாளர் சொல்கிறார் ஒம்பது கல்லில் இது ஒரு கல் ஒரு கல் கிடச்சிருச்சு எட்டு கல் எங்கேயோ இருக்கு அப்படின்னு உடனே ரொம்ப எல்லோரும் சந்தோஷமாக இருக்க சொந்த பந்தங்கள்லாம் வராதவாள்லாம் வந்துட்டேன் இவர் மட்டும் போய் அப்படியே உட்காந்துட்டு இருந்தார் மாமியார் பற்றி சொன்னார் என்ன மாப்பிள்ளை இத்தனை பேர் சொந்த பந்தம் வந்திருக்க மூஞ்சி தூக்கி உட்காந்துருக்காரு என்னன்னு போய் இருக்கார் சம்சாரம் போய் ஏங்க என்னம்மா என்னங்க மனசு கஷ்டமா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா என்னங்க கஷ்டமாக இருக்கீங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா சொல்லுங்க நம்ம இப்போ இத்தனை கோடிக்கு அதிபதி ஆகிட்டோம் என்ன ஆச்சுங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரே ஒரு வார்த்தை இல்லைம்மா ஒம்பது கல்லில் ஒரு கல் கடிச்சிச்சு மீதி எட்டு கல் எங்கே இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னார் நேற்று வரைக்கும் ஒன்றும் இல்லை இன்னைக்கு பகவான் இதை கொடுத்துருக்காரேன்னு சந்தோஷப்படணும் எங்கேயும் இந்த இந்த ஒரு இந்த கவலையை மட்டும் விட்டுட்டு போதுமா எல்லாமே வெற்றி பெற்றுவிடும் உங்களுக்கு இங்கே பிடிச்சு கொள்ளக்கூடிய நாள் வியாழக்கிழமை நாள் வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு எந்த கோயிலுக்கு சார் நான் போனேன் திருச்செந்தூர் முருகப்பெருமான் பழனி முருகர் சுவாமிமலை மலை முருகர் பிடிச்சிக்கோங்க மிகப்பெரிய வெற்றிகள் கூடியவர் குரு வழிபாடு சாய்பாபா வழிபாடு ராகவேந்திர வழிபாடு மிகப்பெரிய வெற்றி தரும் உங்களுக்கு உங்களுக்கு மஞ்ச கலர் புஷ்பம் உள்ள புஷ்பம் தயிர் சாதம் நைவேதம் சாமிக்கு பண்ணி பாருங்கள் வியாழக்கிழமை இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் எது சார் சிறந்த இல்லை புதன்கிழமைனால ரொம்ப கேர்ஃபுல்லாக தேய்பிரை புதன்கிழமை ரொம்ப கிழமனா கவனமாக ஹேண்டில் பண்ணிட்டா போதும் கடன் தொல்லை பிரச்சனை எல்லாம் போயிடும் செல்வத்தை சேர்த்ததும் வியாழக்கிழமை உங்களுக்கு சூப்பராக இருக்குது சரி எதுக்காக இந்த டாப்பிக் நம்ம வந்து எடுத்து பேசினோம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய ஜாதகம் பார்க்கக்கூடிய ஏராளமான நபர்கள் வராங்க வரும்பொழுது முக்கியமான சிரமங்கள் நிறைய அனுபவிக்கிறாங்க ஒரு அம்மா வந்து அன்னைக்கு சார் பொண்ணுக்கு கல்யாணம்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன் எல்லாம் பண்ணிட்டேன் பயமாக இருக்குது கைகாலலாம் நடுங்குது சார் ஏம்மா என்னம்மாச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டேன் டேட்டு மண்டபத்துக்கு இருபதாயிரம் ரூபா பணம் கட்டியாச்சு நீதி கட்டுறதுக்கு கைகாலலாம் வரைக்கிது சார் என்ன பண்ணோன்னு தெரில பயமாக இருக்குது அப்போ நான் சொல்கிறேன் அம்மா உங்கள் ராசி இது உங்கள் பொண்ணு ராசி இது இந்த தெய்வத்தை நான் வேண்டிக்கவங்க கண்டிப்பாக நடக்கும் நம்பிக்கை தானே திக்கற்றோருக்கு யாருங்க தோணேன் தெய்வம் தான் தோணேன் நாலு நல்ல வார்த்தை சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தி ஏற்படும் இப்போ இது இருக்குது வேண்டிக்கவங்கன்னு போய் வேண்டிக்கிறாங்க அதை பூஜையை பண்ணுறாங்க ஸ்ரத்தையாக இருக்காங்க நம்பிக்கை வைக்கிறாங்க இத்தனை நாள் பேசாத அண்ணன்ட்ட போய் ஹெல்ப் கேட்குறாங்க தாய் மாமா தான் ஹெல்ப் கேட்குறாங்க நான் பார்த்துக்கிற கல்யாண செலவெல்லாம் நான் ஏற்றுக்கிறேங்கிறேன் அந்த அம்மா அப்படியே கண்ணில் தண்ணி விட்டு என்கிட்ட வரா சார் காப்பாற்றிட்டீங்க சார் நான் காப்பாத்தல உங்கள் பக்தி நீங்கள் வேண்டின விஷயம் ஆனால் சொன்னேலே சார் இந்த மாதிரி வாழ்க்கையில் எத்தனையோ விதமான ஒரு அனுபவம் அன்றைக்கி இருக்கேன் அப்படி ரோட்டில் போயின்னு இருக்கும்போது ஒரு அம்மா அங்கேயிருந்து ஓடி வந்து என்கிட்ட சொன்னாங்க சார் என் வீட்டுக்கார் பெரிய எப்போவுமே குடிப்பார் அடிப்பர் போட்டு என்னை சித்திரவதை பண்ணுவார் உங்கள் நிகழ்ச்சியை பார்த்தேன் நீங்கள் சொன்ன விஷயங்களை கேட்டேன் நான் பண்ணிண்டேன் இன்றைக்கி பாருங்கள் சார் போய் கழுத்தில் செயின் எடுத்துருக்காருன்னு ஒரே ஒரு சின்ன கிராமில் சின்ன செயினை கொடுத்துருக்காரு ஆனால் என் வீட்டுக்கார கொடுத்தது சார் வீட்டுக்காரர் கொடுத்ததுன்னா அந்த அம்மா முகத்தை பார்த்தோன்னா அவ்வளோ மலர்ச்சியாக இருந்தது பெரிய சந்தோஷப்பட்டாங்க இப்போ பாருங்கள் சார் கழுத்தில் ருத்ராட்சத்தை போட்டுட்ருக்கார் குடிக்கிறத விட்டுட்டார் சார் ரொம்ப சந்தோஷப்பட்டான் சரிம்மா ரொம்ப சந்தோஷம் திருப்பி இதே மாதிரி தொடர்ந்து பண்ணுங்க இதே மாதிரி வழிபாடு பண்ணுங்கள் அந்த அம்மாவுக்கு வேற யார் நகை வாங்கி கொடுத்துருந்தாலும் எதை வாங்கியிருந்தாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காது அவங்க வீட்டுக்காரர் உழைச்சி நான் இனிமேல் குடிக்க மாட்டேன் இருந்தால் உனக்குன்னு ரெண்டு ரூபா கொடுத்தாங்கன்ட்டு ஒரு பெரிய ஆனந்தை இந்த மாதிரி ஒவ்வொரு வழிபாட்டும் ஒவ்வொரு விஷயங்களும் நாம் சேமித்து வைக்கக்கூடிய செல்வத்தில் இருக்குது நான் மட்டும் ஏன் கஷ்டப்படுறேன் நான் மட்டும் ஏன் உழைக்கிறேன் இவ்வளோ உழைச்சி என் கையில் ஏன் நிற்க மாட்டேங்குது வீடு வரைக்கும் பணம் வருது அடுத்த நாள் அப்படியே போயிடுது ஏன்னா எங்கள் வீட்டில் லக்ஷ்மி தங்க மாட்டாளா எங்களுக்கு அப்படி ஒரு யோகம் கிடைக்காதா நான் ஜெயிக்க மாட்டேன்னா நான் படலை ஆசை தான் படுறேன் அந்த ஆசை நடவேற்றினாலே நல்லா இருக்குமே சார் என் குழந்தை படிக்கணுமே டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன் அவன் படிக்கணுமே சார் இப்படி ஆசைப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நடைபெறணும்னா நம்ம ராசியிலிருந்து ரெண்டாம் இடம்ங்கிறது செல்வஸ்தானம் நம்ம லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம்ங்கிறது மனிதனுடைய பொருளாதாரம் பொருளாதார வளர்ச்சி நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய இந்த இரண்டாம் இடம் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானமாக இருக்கு அப்ப இதை இந்த கிரகத்தை இந்த வழிபாட்டை இந்த தெய்வ சக்தியை நம்ம பிடித்து கொண்டு ஸ்ரத்தையாக பக்தியாக நம்பிக்கையோட அந்த செல்வத்தை வீட்டில் வரக்கூடிய லக்ஷ்மி ஸ்தானத்தை நம்ம சேர்த்து வச்சோம்னாலே மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் அதுக்கு என்னென்ன ஒரு மனிதனுடைய குணம் ரொம்ப முக்கியம் ஒரு மனிதன் வழிபடக்கூடிய வழிபாடு ரொம்ப முக்கியம் ஒரு மனிதன் கடைபிடிக்கக்கூடிய அந்த விஷயம் ரொம்ப முக்கியம் இது வெறும் பழிகாரங்களும் பூஜைகளும் மட்டும் எல்லாத்தையும் மாற்றாது உழைப்பு ரொம்ப மாற்றும் நான் இதெல்லாம் பண்ணிட்டேன் மகேஷர் சொல்லிட்டார் நான் வீட்டில் இருந்தாலே செவ்வாய்கிழமை பூஜை பண்ணால் எல்லாம் நடக்கும் ஒன்றும் நடக்காது முயற்சி பண்ணும் முயற்சி தான் திருவினையாக்கும் விடாமுயற்சி தான் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் உழைப்பு கூட சேர்ந்த அதிர்ஷ்டமும் சேர்ந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது அதுதான் என்னுடைய நம்பிக்கையும் கூட இதை செய்தால் மிகப்பெரிய வெற்றி அதுக்காக தான் அந்த நிகழ்ச்சியை நான் எடுத்து சொன்னேன் அதனால் சார் நீங்கள் சொன்ன விஷயம் இது வரைக்கும் நான் எதுவும் பார்த்ததில்ல எஸ் ஆன்மீக பரிகாரம்னு ஒன்று ஆரம்பிக்கும் பொழுது எல்லாரும் சொன்னேன் என்னடா இது எல்லாத்தையும் வீட்டிலேயேதான் பரிகாரத்தை பண்ணி இன்றைக்கி எத்தனையோ பேர் ஆன்மீக பரிகாரம் சொல்லாமல் நிகழ்ச்சியே கிடையாது அளவுக்கு இன்னைக்கு இருக்குது கடவுளுடைய அனுகிரகம் இந்த வருஷம் எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு வருடமாக அமையுமா எஸ் பனிரெண்டு ராசிக்கும் உகந்த கிரகம் உகந்த வழிபாடு உகந்த புஷ்பம் முதல் கொண்டு எல்லாமே சொல்லியிருக்கேன் செல்வத்தை அருளக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாட்டை பற்றி சொல்லியிருக்கேன் எந்த கிரகம் உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துருக்கு எப்போ ஆரம்பித்தங்காட்டி சிரமத்தை கொடுத்துருக்கு என்ன மாற்றங்கள் வரும்னு சொல்லியிருக்கேன் இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் இப்படி ஜோதிட ரீதியான சில கிரகங்களுடைய அமைப்பை கொண்டு இது வெறும் நம்ம வந்து ஒரு ஒரு சந்திரனை வைத்து சொல்லக்கூடிய ஒரு பலனாக அமைச்சிருக்கு இதுலேயும் ஜாதகம் இருக்குது லக்னம் இருக்குது அதெல்லாம் கணிக்கும் பொழுது நமக்கு தெரியும் நாம் என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று இப்படி மாற்றங்கள் வாழ்க்கையில் மாற்றிக்கொண்டால் மிகப்பெரிய வெற்றி நமக்கு கிடைக்குங்கிறத சந்தேகமே கிடையாது வேல்வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகா உங்கள் ஜோதிஷாச்சாரிய மகேஷ் மகேஸ்வயர் மீண்டும் சந்திப்போம் லெட்ரோ ஆன்மீகம் நேயர்கள்